السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. بسم الله الرحمن الرحيم. قد نعلم أنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون. صدق الله العلي. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத தொழுகைகளையும் நோத்த நோன்புகளையும் வழங்கிய தான தர்மங்களையும் அனைத்து நல்ல அமல்களையும் கபூல் செய்து பரிபூர்ணமான கூலியை அல்லாஹ் உண்மையிலும் மறுமையிலும் தந்தல் புரிவானாக. சூரத்துல் அன்ஆம் விலங்குகளை பற்றி சொல்லப்படுகிற சூரா. ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்களை பற்றி சொல்லுகிற வரிசையில் அல்லாஹ் பிரதானமாக இந்த சூறாவில் நபிமார்களை பொய்ப்படுத்தியதை பற்றியும் குர்ஆனை நம்பாமல் இருத்தலை பற்றியும் அல்லாஹ் இந்த வசனத்தில் இந்த அத்தியாயத்தில் பேசுகிறான். முன்காலகட்டத்தில் வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த எதிரிகள், இஸ்லாமிய எதிரிகள், இவர்கள் நபிதான் என்று உண்மையில் தெரிந்திருந்தும் குர்ஆன் உண்மையான வேதம்தான் என்று புரிந்திருந்தும் கூட இரண்டையுமே ஒரு சேர மறுத்து வந்தார். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடுமையான மனவேதனை வந்தது. அந்த மனவேதனையை வழங்கின ரப்பு ரசூலுல்லாஹை பார்த்து சொல்றான், கத் நஅலமு அன்னஹு லயஹ்ஸுனுக அல்லதி யகூலு. அந்த மக்கள் சொல்லுகிற தகவல், ஃபஇன்னஹும் லா யுகத்திபூன, அவங்க உங்களை பொய்ப்படுத்தி வருவது இதுவெல்லாம் உங்களுக்கு கவலை தருகிறது என்பது திட்டமாக நமக்கு தெரியும். என்றாலும் உங்களை அவங்க பொய்ப்படுத்தல. வலாக்கின்ன ஸாலிமீன பி ஆயாத்தில்லாஹி யஜ்ஹதுன், அல்லாஹுடைய அத்தியாயங்களை மறுக்குகிற அநியாயிகள், அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் அன்றைக்கு வாழ்ந்த குர்ஆனை எதிர்க்குகிற இந்த மக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். உண்மையிலேயே பெருமானார் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதம் அது உண்மையான வேதம் தெரிஞ்சிருந்தும் கூட அதை மறுத்து வந்தாங்க. எதனால? கத்தமல்லாஹு அலா குலூபி, அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல முத்திரையை போட்டுட்டான். இவன் திருந்த மாட்டான், இவன் விளங்க மாட்டான் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சீல் அடிச்சு முடிச்சிட்டான். யாருதான் அந்த சீலை உடைக்கணும்? ரப்பு தானுங்க உடைக்கணும். நம்ம யாராவது சுத்தியல் வச்சு உடைச்சா உடையுமா? சுத்தியல் வச்சு உடைச்சா உடையிற மாதிரி சீலாது.
ஜப்தி பண்ணி வந்து பெரிய பூட்டு போட்டு சுத்தி துணியை சுத்தி ஒரு பொட்டை அடிச்சுட்டு போயிடுவான். அது நம்ம திறந்துடலாம், கேஸு சந்திக்கணும், அது வேற கதை. ஆனா ரப்பு பூட்டினதை திறக்க முடியுமா? திறக்க முடியாது. ரப்பு தான் திறக்கணும். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில இமாம்கள் எழுதுவார்கள், அபூ ஜஹல் என்ன பண்ணா அப்படின்னா, குர்ஆனை வெளிப்படையில எதிர்த்து எதிர்த்து வந்தான். மக்கள்கிட்ட எல்லாம் பிரச்சாரம் செய்தான். அவர் மந்திரம் ஓதுறாரு, மாயை செய்யறாரு, தந்திரம் ஓதுறாரு அப்படின்னா மக்காவுடைய மூல முடுக்குகள் எல்லாம் பிரச்சாரம் செய்து வந்த அபூ ஜஹலு இரவு ஆயிட்டுதுன்னா யாருக்கும் தெரியாம நைஸா பெருமானாருடைய வீட்டுக்கு போய் செவுத்துல காதை வச்சு அப்படியே ரசூலுல்லாஹ் ஓதுற குர்ஆன் கேட்பாங்க. ஒரு நாள் திருட மாட்டினான். எப்படி தெரியுமா? அபூ ஜஹல் ஒரு நாள் போனான். போனவன் அதே மாதிரியே அவன் கூட்டத்துல இருக்கிற அஹ்னஸ் என்பவரும் வந்திருந்தார். இன்னொரு அபூ சுஃபியானும் வந்திருந்தார். இன்னைக்கு ஸ்ட்ரீட் லைட்லாம் இருக்கிற மாதிரி அன்னைக்கு ஒண்ணு விளக்கு விளச்சு விளக்கு விளக்கு ஒண்ணு இல்லையே. அதனால ஒருத்தர் ஒருத்தர் வந்தது யாருக்குமே தெரியல. ரெண்டு மூணு பேரும் வந்து அந்த பக்கம் அந்த பக்கம் ரசூலுல்லாஹ்வோட வீட்டுல நின்று காதை வச்சு பெருமானார்கள் ஓதுகிற அந்த குர்ஆன் ஷரீஃபை நல்ல இன்மையா இன்பம் ஊற கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. மறுநாள் காலையில அப்படியே பிரிஞ்சு இரவு அப்படியே வெளிச்சமாகிறதுக்கு முன்னால கலைஞ்சு போனவங்க ஒரு இடத்துல வச்சு சந்திச்சுட்டாங்க. இந்த இடம் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போற பகுதி, போனா அங்கதான் போகணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு பகுதியில மூணு பேரும் சந்திச்சுட்டாங்க. திரு திரு முழிக்கிறாங்க மூணு பேர். ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்குறாங்க, எங்க போயிட்டு வர்றீங்க? இல்லை அப்படி இப்படி அப்படி இப்படின்னோடனே கடைசியில கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, நம்ம ஒரு முடிவு பண்ணுவோம், இனிமே நம்ம இந்த சைடே வரக்கூடாது அப்படின்ட்டு மூணு பேரும் முடிவு பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாங்க. மறுநாளும் அபூ ஜஹல் வர்றான். அதே குர்ஆனை கேட்கறதுக்காக வேண்டி வர்றான். என்ன நினைச்சிட்டு வரான் தெரியுமா? நம்ம தான் சத்தியம் பண்ணிட்டோமே, நம்ம வரமாட்டோம்னு சொல்லி அவங்க நினைச்சிருப்பாங்க, அதனால அவங்களும் வரமாட்டாங்க, நம்ம போய் நைஸா கேட்டுட்டு வந்துடுறோம்னு சொல்லி நைட்டோட நைட்டா அபூ ஜஹல் கிளம்பி வர்றான். மீதி அஹ்னஸும் அபூ சுஃபியானும் அதே மாதிரியே நினைச்சிட்டு வர்றாங்க. திரும்பவும் பெருமானாருடைய வீட்டினுடைய வாசல்ல அந்த சவுர்ல வந்து கேட்கிறாங்க. மறுநாளும் அதே மாதிரி சந்திக்கிறாங்க. திரு திரு முடிச்சுட்டு மாறி மாறி சபிச்சுக்கிட்டாங்க. இனிமே வரக்கூடாது, ஏன் நீ இப்படி செஞ்ச, நீ ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி மாறி மாறி சபிச்சு கிளம்பி போயிட்டாங்க. குர்ஆன் விடுமா? குர்ஆன் விடுமாங்க? குர்ஆன் ஒரு கல்வை ஈர்த்தா ஈர்த்ததுதான், அற்புதமான வேதம் அல்லவா? மறுநாள் மூணாவது நாளும் அதே மாதிரியே வந்தாங்க. மூணாவது நாளும் வந்தவர்கள் அதே மாதிரியே சந்தித்தார்கள். கடைசியில கலைஞ்சு போனாங்க. மறுநாள் காலையில் இந்த அஹ்னஸ் என்பவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அபூ சுஃபியான்ட்ட போனாங்க. போய் சொன்னாங்க, உண்மையிலேயே சொல்லு, முஹம்மது ஓதின அந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை தட்டியதா இல்லையா?
உனக்கு விளங்குச்சா இல்லையா? அப்போ அபூ சுஃபியான் சொன்னாங்க, ஆமா எனக்கு சில விஷயங்கள் புரிஞ்சுது, சில விஷயங்கள் புரியல, ஆனா உண்மையிலே அவர் ஓதுனது என்னமோ அது உண்மையான செய்தி என்பதை போலத்தான் எனக்கு தெரியல. இதே அஹ்னஸ் திரும்ப நேர அபூ ஜஹல்கிட்ட போனார். அபூ ஜஹல்கிட்ட போய் கேட்டாரு, நீ சொல்லு, உண்மையிலேயே அபூ ஜஹல் அவர்களை இது ஓதுனது சரிதானே? உண்மையிலே அபூ ஜஹலுக்கான யதார்த்தமான பேர் என்ன தெரியுமா? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அபுல் ஹிக்கம். ஹபீபாம் சமஹம்ல கரெக்டா சொல்றாரு, அபுல் ஹிக்கம். அபுல் ஹிக்கம்னா ஞானத்தின் தந்தைன்னு அர்த்தம். அவனுக்கு எப்ப தெரியுமா மடையனின் தந்தைன்னு பேர் வந்தது? அபூ ஜஹல்னா மடையன் தந்தை. எப்ப பேர் வந்ததுன்னா, குர்ஆனை போல ஒரு சூறாவை உங்களால முடிஞ்சா கொண்டு வாங்கன்னு சொல்லும் போது அவன் ஒரு சூறாவை கொண்டு வந்தான். என்ன சூறா? அல்ஃபீலு மல்ஃபீலு வமா அத்ராக்க மல்ஃபீல். அல்ஃபீலு மல்ஃபீலு, யானை தெரியுமா? யானை. யானைன்னா என்னன்னு தெரியுமா? யானைன்னா அதுக்கு ஒரு வால் இருக்கும், அதுக்கு ஒரு நீல தண்டம் இருக்கும். இப்படி எல்லாம் சொன்னோன்னா மக்கள் போடா ஜஹிலே, போடா மடையன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அன்னையில இருந்து தான் அவன் பேர் அபூ ஜஹல்னு ஆச்சு. அது வரைக்கும் அவன் பேர் அபுல் ஹிக்கம். இந்த அபுல் ஹிக்கம்னு சொல்லித்தான் அந்த அஹ்னஸ் அந்த நேரத்துல கூப்பிடுறாரு, அபுல் ஹிக்கம் ஞானத்தின் தந்தை, நீங்க சொல்லுங்க, உண்மையிலேயே அவர் ஓதுன குர்ஆனு உங்க உள்ளத்தை தட்டுச்சா இல்லையா? அபூஜஹல் சொன்னா விட்டு கொடுக்கல, பிரஸ்டீஜ் ப்ராப்ளம்ல. அவன் சொன்னா எல்லாம் சரிதான், அவர் குடும்பமும் என் குடும்பமும் மக்கால பெரிய குடும்பம், நாங்க வந்து இந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கெல்லாம் ஏழைப்பட்டவங்களுக்கு உதவக்கூடியவங்க போட்டி போட்டு, நாங்க வந்து தான தர்மங்கள் அதிகமாக செய்பவர்கள், நாங்க வந்து அஹ், பிறருக்கு உதவுவதில் அப்படி இப்படி புகழ்றான். அதனால முஹம்மது மட்டும் அவருக்கு வானுலகிலிருந்து செய்து வருகிறதுங்கிற தகவலை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன அங்க பிரச்சனை? பிரஸ்டீஜ் பிரச்சனை. உண்மைதான், ஆனா என்னால ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றான். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அவன் உங்களை பொ- பொய்ப்படுத்தவில்லை, மாறாக அவன் குர்ஆனை வலா கிண்ண ஸாலிமீன பி ஆயாத்தில்லாஹ் யஜ்ஹதுன், குர்ஆனைத்தான் அவன் மறுக்கிறான். அதனால் நபி நீங்க கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு முன்னால் வந்தவர்களையும் அப்படி பொய்ப்படுத்தினார்கள். வலக்கது குர்திபத் ருசுலும் மின் கப்லிக, உங்களுக்கு முன்னால வந்த ரசூல்மார்களையும் அவன் பொய்ப்படுத்தினான், அவங்கள வேதனைப்படுத்தினான், அவங்க பொறுமையாக இருந்தாங்க. யார் ரசூலல்லாஹ், நீங்களும் பொறுமையா இருங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறுதல் சொன்ன தகவலை தான் இந்த வசனத்தினுடைய சில பகுதிகளில் பார்க்க முடியும். இது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? குர்ஆன் ஒரு அற்புதமான வேதம். ஒரு பெரிய பாடகர் கேட் ஸ்டீவன் அப்படின்னு சொல்லி அந்த பாடகருடைய பேர். அவருடைய கண்ணு பூச்சை கலர்ல, பூச்சையினுடைய கண்ணு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கண். அதனாலேயே அவருடைய காதல் என்ன பேர் வச்சா அப்படின்னா கேட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டா, பூச்சைன்னு பேர் வச்சுட்டா. பெரிய பாடகர், பாப் பாடகர். என்ன ஆகி போச்சு, அவன் சாப்பிட்டு வச்ச ஒரு ஆப்பிள் பழம், இங்க கூ கூகுள்ல போய் இந்த பேரை சர்ச் பண்ணி பார்த்தா வரலாறு வரும்.
அவன் ஒரு கடி கடிச்சிட்டு ஒரு ஆப்பிள் வச்சான்னா லட்சக்கணக்கான டாலருக்கு அந்த ஆப்பிள் பழம் லேலத்துக்கு போகும். அவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாளம் உள்ள அந்த பாப்பாடகர் கேன்சர் வந்து கேன்சர் வந்தவர் படுக்கையில் இருக்கிறாரு. தானே உருவாக்கிய பாட பாடல்கள், தானே கம்போஸ் பண்ண பாடல்களை எல்லாம் கேட்கிறான். மனசுக்கு நிம்மதி வரல. திடீர்னு பார்த்தா சூரத்து ரஹ்மான் ஓதுகிற ஒரு சிறுவனுடைய கிராத்து அவருக்கு முன்னால் வைக்கப்படும். அதை கேட்ட உடனே இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் என்னமோ ஒரு வேதனைகள்லாம் மாறி போனதை போன்ற ஒரு உணர்வுகள். உடனே என்னாச்சுது, அந்த சிறுவனை நேரில் அழைச்சிட்டு வர சொல்றாங்க. நேரில் அழைத்து வரப்படுகிறது. குர்ஆன் ஓதப்படுகிறது. ஓதி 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 அதை கேட்டு கேட்டு கேட்ட அந்த கேட் ஸ்டீவன் என்கிற அந்த பாப்பாளகர் யூசுப் இஸ்லாம் என்று தன்னுடைய பெயரை மாற்றி இஸ்லாத்துக்கு வருகிறார். நோய் குணப்படுகிறது. மிகப்பெரிய பிரச்சாரகராக மாறுகிறார், இஸ்லாத்தினுடைய பிரச்சாரகராக. இப்ப குர்ஆன் யாருக்கு ஹிதாயத்தை கொடுக்கும் தெரியாது. யாருக்கு பாருங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேர்ல பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் ஓதுற அந்த குர்ஆனை நேரடியா கேட்டாங்க. இஸ்லாத்துக்கு வரலையே. ஒரு சஹாபி சொன்னா யாரு? ரசூலுல்லாவை பார்த்தவங்க எல்லாரும் சஹாபி கிடையாது. ரசூலுல்லாவை ஈமானுடைய கண்ணோட பார்க்கணும், அப்பதான் சஹாபி. அபூஜஹல் சஹாபியா? ரசூலுல்லாவை தேடி யார் மக்கால வந்தாலும், வியாபார விஷயமாக மக்கால வந்தாலும் கூட எல்லாரும் தடுத்து நிறுத்தி அந்த பக்கம் போகாதீங்க, அவர் மந்திரவாதி ஊதுறாரு அப்படிம்பாங்க. ஒரு தடவை அபூ துஃபைல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கவிஞர் உள்ள வந்தார் மக்காவுக்குள்ளார. வந்த உடனே மக்காக்காரனா சென்று வந்து சொன்னா, அந்த பக்கம் போகாத, ஒருத்தர் மந்திரம் ஓதிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி. இவர் சரி சொல்லி அப்படி போனார். காபத்துல்லா பக்கத்துல போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இவர் என்னத்தான் ஓதுறாரு, ஏன் இவரை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் குர்ஆன் ஓதுறது கேட்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது முடிச்சதுக்கு பின்னால ரசூலுல்லாஹுக்கு பின்னாலேயே பெருமானாருடைய பின்னாலே வீட்டுக்கு போயிட்டார். அபூ துஃபைல் வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுல போய் சொன்னாரு, உங்களை பத்தி இந்த மாதிரி மூளை முழுக்குகள்லாம் அந்த மக்கள் பேசுறாங்களே ஏன்? ரசூலுல்லாஹ் எதுவுமே பதில் சொல்ல திரும்பவும் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சான். அபூ துஃபைல் பெருமானாருடைய கரம் பிடிச்சு இஸ்லாத்துக்கு வந்தார். ரசூலுல்லாஹுடைய கரம் பிடித்து இஸ்லாத்துக்கு வந்தது மட்டுமல்ல, ஊர்ல போய் தன்னுடைய தகப்பனாட்ட சொன்னாரு, நீ வேற ஆள், நான் வேற ஆள். அவர் பேசுனது லஸ்து மின்னி லஸ்து மின்க, நான் உங்களை சார்ந்தவனும் அல்ல, நீங்கள் என்னை சார்ந்த. என்ன மகனா திடீர்னு இப்படி சொல்ற, என்னாச்சு? அது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், நான் என்ன பண்ணணும்? நீ போய் உதவி செஞ்சுட்டு வா, உனக்கு களிமா சொல்லித்தார், நீ இஸ்லாத்தை கேட்டு. வாப்பா இஸ்லாத்துக்கு வந்தார். அடுத்த மனைவிட்ட போய் அதே வார்த்தை சொன்னார், என்னங்க திடீர்னு இப்படி சொல்றீங்க, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். அப்ப நீ உதவி செஞ்சுட்டு வா, களிமா சொல்லி நீ இஸ்லாத்துக்கு போ. இப்படி ஒவ்வொருத்தரையா இஸ்லாத்துக்கு எடுத்தார். காரணம் என்ன? பெருமானார் அவர்கள் ஓது என்ற குர்ஆனுடைய வார்த்தைகள் அவ்வளவு அற்புதமான உள்ளத்தை கவர்ந்தெழுக்குகிற, உள்ளத்திற்கு ஒரு இனிமையை இன்பத்தை தருகிற குர்ஆனைத்தான் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய அருளாக தந்திருக்கிறார். அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் தான் இது. அது சம்பந்தமான நிறைய தகவல்களை இந்த சூரத்துல் அன்ஆமில் அல்லாஹ் பொதிந்து கிட பொதிந்து வைத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பிருந்தால் அடுத்தடுத்த தராவைகள் பார்க்கலாம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய மகிமையை விளங்கி அதை ஓதுகிற பாக்கியம் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் மரணம் வரையிலையும் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நாம் செய்த எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.